Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Somasundaram. Happy birthday to you.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
Hello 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 hello, ஒரு நிமிஷம், சும்மா ஒரு நிமிஷம் வாங்க. வந்தா தாங்க சொல்ல முடியும். ஒரு நிமிஷம் வாங்க. இல்ல ஒரு நிமிஷம், சின்ன உதவிக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இது அதெல்லாம் இல்லை, சும்மா ஃப்ரெண்ட்ஸா நீங்க ரெண்டு பேரும்? சரி சரி, கை கோத்துட்டு போனீங்களா? இப்பெல்லாம் பாருங்க, பொண்ணு பொண்ணு லவ் பண்றாங்க, பசங்களுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அஸ்பியனா கஸ்பியனா என்னமோ சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தான். சரி சரி, ஒன்றும் இல்லைங்க. எதுக்காக கூப்பிட்டேன்னா, அதுதான் எதுக்காக கூப்பிட்டேன்னா, எப்படி சொல்றது தெரியல, எதுவும் நினைச்சிக்க மாட்டீங்களா? ஒரு சின்ன உதவி தான். எனக்கு இன்னைக்கு பர்த்டேங்க. ஏங்க பர்த்டேன்றா சரின்றீங்க, பர்த்டே ஹாப்பி பர்த்டே இந்த மாதிரி விஷயம் ஏதாவது பண்ணலாமா?
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
இந்த சமூகத்துல சுயநலமா இருக்காங்க எல்லாருமே. கொஞ்சம் கூட மனிதா பிறந்த நாளுன்றா வாழ்த்துக்கள் ஏதாவது சொல்லணும் இல்லைங்க.
சரி, ஹாப்பி பர்த்டே.
Thanks. அது கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு யாருமே கிடையாதுங்க. சின்ன வயசுலேயே எனக்கு அப்பா அம்மாலாம் எனக்கு குப்பைத்தொட்டில இருந்தா என்னை எடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். எனக்கு பர்த்டே அப்படின்னா வந்து நான் ஏதாவது ஒரு கோயம்பேடு மார்க்கெட்டு, பஸ் ஸ்டாண்டு, இல்லை மெரினா பீச் ரொம்ப கூட்டமாக இருக்கும்ல, அங்கே போய் கேக்கு வெட்டி யாராவது ஃபோட்டோ எடுக்க சொல்லி நானே வந்து ஸ்டேட்டஸ். இல்லை எனக்கு காசு இல்லைன்னு பண்ண வாங்கிட்டேன் அந்த பட்ஜெட் கேக்கு.
இல்ல, நீங்க அங்க போய் கொண்டாடிக்கலாம்.
கரெக்டு தான். பர்த்டே போகும்போது வந்தீங்களா, இங்கேயே வெட்டிடலாம், அவ்வளோ தூரம் போன டைம் ஆயிடுச்சு. ஒரு பொண்ணு இல்லை, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும்.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு, உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு.
ஃபோட்டோ மட்டும் எனக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும். சின்ன ஹெல்ப் தான். ரொம்ப அர்ஜென்ட்லாம் அர்ஜென்ட்டா. சரி, அப்போ வேணா நீங்க கிளம்புனா கிளம்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. இது தப்பா எடுத்துக்கூடாதுல்ல. ஒரு சில பேர் பிஸியா போவாங்க, அவங்கள போய் நம்ம இது பண்ணக்கூடாதுல்ல. ம். நான் நல்லா எடுக்கணுங்க. நீங்க எடுப்பீங்களா? இவங்க எடுக்கணும். ஆ, நீங்க எடுக்கிறீங்க. Thanks. எதுவும் நினச்சிக்காதீங்க. கத்தி எங்க? இப்படி வாங்க. கத்தி கத்தி வாங்கிட்டோம். இல்லை கீழே போட்டணும். நம்ம ஒன்று பண்ணுவோம், நீங்கள் நம்ம பேசிட்டு போங்க. நீங்கள் நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்கு, அங்கே போய் கத்தி வாங்கிட்டோம், பிளாஸ்டிக் கத்தி.
பொண்ணு நீங்க தானே போகணும்.
நான் எங்க போகணும்? எனக்கு தாங்க பர்த்டே, நீங்க தான் போகணும்.
உங்களுக்கு பர்த்டேனா நீங்க தானே.
நான் போயிட்டு அந்த பண்ண நீங்க சாப்பிட்டு போயிடுவீங்களா? நான் தானே வெட்டணும். சரி, வெட்டிடுறீங்களா? இது நிமிஷம் பிடிங்க, இந்த தொப்பி மட்டும் போட்டுக்கிறேன். அது போட்டால் தான் நல்லா இருக்கும். போட்டு விடுறீங்களா?
போட்டுக்கோங்க.
இது கூட போடுவேணுமா?
என்னங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க. நல்லா இருக்குங்களா? கோணியா இருக்கா? கரெக்டா இருக்கு.
ஓகே தான்.
அதே குனிஞ்சா வந்து குனிஞ்சா கீழே மண்டைக்கு லவர். ரெடியாங்க? ஏன் என் வாயை பார்த்துட்டு இருக்கீங்க? ரெடி எடுங்க, போட்டோ எடுத்து கிளம்பி போயிட்டே இருக்குங்க. வேலை இல்லையா உங்களுக்கு? வேலை இருக்கு.
இருக்குங்க, நீங்க தான் கரெக்டா நிக்க
அப்படியே
சரி, நீங்க கட் பண்ணுங்க, நாங்க எடுக்கிறோம்.
மாட்டேன்றீங்க. கரெக்டா நில்லுங்க.
நில்லுங்க.
அதான் சாரி சாரி, இது லப்பரை இழுத்தா அருந்துருது, அதனாலதான். கரெக்டா இருக்குங்களா?
கரெக்டா இருக்கு. நீங்க ஸ்ட்ரைட்டா
கரெக்டா.
கரெக்டா இருக்கு, நீங்க கரெக்டா நில்லுங்க.
நில்லுங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க, ரொம்ப அர்ஜென்ட்டா போவீங்க, அதனால இந்த மாதிரி.
நீங்க சீக்கிரம்
சரி
இல்ல
எடுத்தீங்கன்னா நாங்க
பரவாயில்ல.
அப்படின்னா கூட நீங்க இல்ல கிளம்புனா கிளம்புங்க, நான் வேற யாராவது கூட வச்சு பண்ணி ரொம்ப
போலாம்.
இல்ல நீங்க போங்க, அவங்க தான் பண்ண எடுத்து தரேன் நாங்க.
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, நாங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் போகணும்.
நாங்க ரெண்டு பேரும் தான் போனோம்.
சரி சரி எடுங்க எடுங்க. சரி எடு
கொஞ்ச நேரத்துல
எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டானா சொல்லுங்கங்க. எடுத்துட்டீங்களா?
இப்பதான் எடுத்தேன்.
ஓகே ஓகே, காட்டுங்க காட்டுங்க. என்னங்க ஃபோக்கஸே இல்லைங்க. ஃபோக்கஸா எடுக்க தெரியுமா எடுக்க தெரியாதா உங்களுக்கு?
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?
ரெடிங்க. இப்போ நான் ஊதுறேங்க, அப்படியே எடுத்துருங்க. கை தட்டுங்க. கையில என்னங்க வச்சிருக்கீங்க?
என் கையில போன் இருக்கு.
போன் இருந்தா போன் அங்க வச்சு ஏங்க ஊதுனா கை தட்ட மாட்டாங்களே? இப்ப போட்டோ எடுக்கிறாங்க, ஓகே, சும்மா தானே இருக்கீங்க, கை தட்டுங்க.
ஓகே
ஒரு சின்ன உதவி தானே, ஒரு மனிதாபிமானம் இல்லையா உங்களுக்கு?
அதுக்கே இவ்வளவு டென்ஷன் ஆகுது.
பின்ன நான் ஊதுறேன், ஒரு தடவை தானே ஊத முடியும், சும்மா சும்மா ஊத முடியுமா?
கேக்
சார், இன்னொரு வாட்டி பத்து
மறுபடியும் பத்த வச்சு
பத்த வைக்கவே இல்லை நான் தான்.
அதான் பத்தவே இல்லைங்க.
மறுபடியும் அதே
சரி வா, தப்பு கை மட்டும் தட்டுங்க. ரெடியாங்க?
மாதிரி
ரெடி. ஏங்க சினிமா பாட்டு பாடுவீங்களா?
சினிமா பாட்டுலாம்
தெரியாதுங்க, அதுவே எங்களுக்கு தெரியாது.
ஊ ஆண்டவா மாமா ஊ ஆண்டவா அதெல்லாம் பாடுறீங்களா? ஒரு
நீங்க இப்படிலாம் பாட்டு பாடுறீங்க.
எனக்கு அது கூட தெரியாதுங்க.
அந்த பாட்டு உங்களை பாட சொல்ல தெரியாதா உங்களுக்கு? தெலுங்கா நீங்க?
தெரியாது. ஆமாங்க தெரியும்.
தெலுங்கா నువ్వు ఏం చేస్తానో నేను வந்து బలూన్ ఇది కేక్ ఊదుం పోతాను, నువ్వు వచ్చి పాటు పాడతావు.
నాకు తెలియదండి, మీరు ఏదేదో అంటున్నారు కానీ నాకు పాడడమే తెలియదు కదా.
எனக்கு தெலுங்கு தெரியாதுங்க, தெரிஞ்ச தெலுங்கு வச்சு சொன்னேன், எனக்கு புரியல.
అయ్యయ్యో,
ஒன்றும் இல்லை, நான் ஊதுவேன், நீங்க ஒரு பாட்டு மட்டும் ப்ளீஸ் எனக்காக வச்சுன்னு அப்புறம் நீங்க போயிட்டே இருக்கலாம்.
எப்படி பாடணும்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க பாடி.
அந்த ஹாப்பி பர்த்டே பாட்டு மட்டும் சொல்லுங்க.
நீங்க பாடுங்க, எனக்கு தெரியாது.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birth.
நீங்க ஏன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க? நீங்க நாங்க டான்ஸ் தான் ஆட மாட்டோம்.
நாலா பக்கமா பாடணும்னு சொல்ல வந்தாங்க.
அதான் நாலு.
நான் ஒருத்தன் தான் இருங்க, சுத்தி சுத்தி பாடுங்க சும்மா. ரெடிங்களா? ரெடியா? ரெடியா?
Okay okay okay
ரெடியா? ready தானே?
okay தான்.
இல்ல ஓகே.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
பேர் தாங்க முன்னாடி கேட்குறீங்க, என்ன பேர் கேட்க மாட்டீங்களா பாட்டு பாடும்போது?
உங்க பேர் ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லிருக்கணுங்க எங்களுக்கு.
அதான் இப்பதானே கேக்குறோம், சொல்லுங்க.
சோமசுந்தரம். ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க. Ready? Happy birthday to you Somasundaram. ஓகேவா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Somasundaram. Happy birthday to you.
Happy birthday to you.
oh
Happy birthday day day to you.
சாப்பிடுங்க கொஞ்சம் எனக்காக. அது வேணாம் வேணாம், அது போதுங்க, அவ்வளவுதாங்க, ஒரு அளவுக்கு தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க. இந்தாங்க இந்தாங்க, நல்லா இருக்கு. சாப்பிடு சாப்பிடுங்க. பெருசாக காசு இல்லை, அது டெய்லி மில்க் வாங்கி தந்திருப்பேன். இன்னும் கொஞ்சம் தீருங்களா? கொஞ்சம் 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 உங்க ஊட்டிவா?
இல்ல இல்ல, போதும் போதும் போதும், பரவாயில்ல போதும்.
ஆ
என்ன நீங்க ஊட்டிலாம் விடுறீங்க என் ஃப்ரெண்டுக்கு?
இல்லை, எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. நான் எவிடன்ஸ் இருக்கு.
எப்படி எவிடன்ஸ் இருக்கு?
இப்போ ஃபோட்டோ தரல நான்.
போட்டு
இப்போ போய் நான் ஸ்டேட்டஸ்ல யாருன்னு போட்டுருவேன். இல்லை
என்னங்க பேசுறீங்க?
சும்மா தானே, அது போட்டு நம்புவாங்க.
அதான் பார்த்தா அதுக்குள்ளே சொல்றீங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க, நல்லா வந்திருக்கேன். உங்க டேக் பண்ணுவேன் இன்ஸ்டால
எதுக்கு எங்களை டேக் பண்றீங்க? சும்மா ஒரு ஹெல்ப்
போடுதுங்களா?
நீங்க தானே போடுறீங்க, ஹெல்ப் தானே போற வர உங்களுக்கு.
தானே கேட்டீங்க, அதுக்கு எதுக்கு டேக் பண்றேன்றீங்க?
சரி ஓகே, வச்சுட்டா? இல்லை வேறு சாப்பிட்றீங்களா? வேறு கூட ஆ சரி ஓகே. ஒரு வாங்க. எங்கள் பாட்டி ஃபோன் பண்ணுது, பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ,
பாட்டியா? உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொன்னீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இல்லை இல்லை, குப்பத்தொட்டிலேருந்து அவங்க தான் எடுத்தாங்க. அப்புறம் குப்பத்துலேருந்து பாட்டி ஆகிட்டாங்க.
சரி,
ஹலோ ஹலோ, பிடிங்க பிடிங்க. ஹலோ ஹலோ, ஆ பாட்டி சொல்லு. ஆ ஆமாம் ஆமாம், ஆ பர்த்டே நல்லபடியாக முடிஞ்சுச்சு. ஆமாம் ஆமாம், ரெண்டு அக்காங்க வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. ஆ ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். ஆ ம் என்ன சொல்ற? ஐயோ லூசா நீ, லூசு கிளவி, முன்னாடியே சொல்ல மாட்டியா? ஐயோ ஆ என்ன பண்றது? சரி ஓகே. ஆ
என்னாச்சு?
எங்க பாட்டி சரியான தொல்லைங்க. பர்த்டே இன்னைக்கு இல்லையாங்க, நாளைக்காங்க. முன்னாடியே சொல்லணும்.
அது நீங்க தானே ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும்.
அல்ல இன்னைக்குன்னு சொல்லிச்சுங்க, அதனால தான் வெட்டினேன் நான் கேட்க.
அப்ப உங்க பாட்டி போய் கொல்லுங்க.
அதுதான் அப்படிதான் பண்ணோம். கொடுங்க நாளைக்கு பர்த்டேக்கு.
சரி வா, நம்ம போலாம்.
எங்க போறீங்க?
பர்த்டே தான் இன்னைக்கு இல்ல, நாளைக்கு தானே. நாங்க கிளம்புறோம்.
பர்த்டே நாளைக்கு தான். பண்ணு சாப்பிட்டீங்களா? பண்ணு கொடுத்துட்டு போங்க.
நாங்க எதுக்கு கொடுக்கணும்?
எப்படி கொடுக்க முடியும்? நாங்க தான் சாப்பிட்டுட்டோமே.
சாப்பிட்டீங்களா?
கூப்பிட்டது நீங்க, கொடுத்தது நீங்க.
எப்படி ஓசியில குத்தனே
நாங்க
சாப்பிட்டீங்களா?
நாங்க தான் கேட்டோம்
ஓசியில யாரு
தானே
உங்ககிட்ட, நீங்க தானே
பண்ணு
நீங்க தான்
கொடுத்தீங்க.
கொடுத்தா நீங்க என்ன சொல்லிருக்கணும்? வேணாம் வேணாம் சார், போதும் சார், ஜென்ரலா நடந்திருக்கணும்.
நாங்க தான் வேணான்னு சொன்னோம், நீங்க தானே சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்தீங்க.
நான் அப்படிதாங்க கொடுப்பேன். இப்ப நான் தான் கேட்கறேன், பண்ண கொடுங்க, பண்ண கொடுங்க.
நீங்க கொடுத்தது
நீங்க ஏன் சாப்பிட்டீங்க?
வேலையெல்லாம் நாங்க போயிட்டு இருந்தோம்.
நாங்க ரோட்ல போயிட்டு இருந்தோம், நீங்க கூப்பிட்டு கேக் கேட்டீங்க.
எங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு நீங்க தானே பண்ணீங்க.
ஏங்க ரோட்ல போகாம பாதாள சாக்கடைக்குள்ள பூந்தா போவாங்க.
யோ, ஏன் இப்படி பேசுற? போய் ஃபர்ஸ்ட்.
ஹலோ, பாருங்க டென்ஷன் ஆயிரும் நான், புரியுதுங்களா?
என்ன டென்ஷன்? எங்க டென்ஷன் படுத்திட்டு இருக்கீங்க?
என் பண்ண கொடுங்க.
சாப்பிட்டது எப்படி கொடுக்க முடியும்? குடு குடுன்னா
எனக்கு தெரியாது. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
கொஞ்ச நாள் சொல்லி சொன்னது நீ, கேக் கட் பண்ண சொன்னது நீ.
யாரு? இது கேட்காது, இது கேட்காது.
கேக்கோ பண்ணோம், நீ தானே வச்சுட்ட.
இப்படி வாங்க, எனக்கு கொடுங்க, கொடுத்துட்டு போங்க. கொஞ்சம் கொஞ்சம்.
நான் என்ன பண்றேன்? கூப்பிட்டது நீ தானே.
இல்ல என்ன டென்ஷன் ஆகுறாங்க இவங்க? பிபி இருக்கா உங்களுக்கு? ஆ, யாருக்கு யார் டென்ஷன் ஆகுறாங்க?
நீங்க தான் எங்களை டென்ஷன் ஆக்குறீங்க. நீங்க தான் சாப்பிட்டதை திரும்பி கேட்டீங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்?
எனக்கு தெரியாது. மூக்கோலையே நோண்டியாவது கொடுங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு வேணுங்க பண்ணு.
என்கிட்ட இருந்து கிடைக்க முடியாது. எங்க போனா வாங்க, நாங்க கொடுத்துட்டு போயிடுவோம். அதோட சரி.
அப்படிலாம் எனக்கு அவசியம் எல்லாம் கிடையாது. என்கிட்ட காசு இல்ல, காசு எடுத்து நான் தூக்கி போடுவேன் நானு, புரியுதுங்களா?
அப்ப
எனக்கு அதே பண்ணு வேணும். அது எனக்கு அதே.
அந்த பண்ணெல்லாம் கிடைக்காது. வேற வேணா சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
பாருங்க, நீங்க பார்க்க அழகா இருக்கீங்க, நான் அமைதியா இருக்கேங்க, டென்ஷன் ஆகுதுங்க எனக்கு.
என் ஃப்ரெண்டு கிட்ட மறைக்காதீங்க.
அப்ப நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்கன்னா அமைதியா இருங்க. அந்த பொண்ணு வாங்கி கொடுங்க பண்ண. புரியுது? ஓசியில கொடுத்தாலும் சாப்பிட்டுச்சுல அந்த பொண்ணு.
முடியாது.
ஏன் கிட்ட சாப்பிட்டுச்சு?
நாங்க சாப்பிட்டு நீங்க
யாரு உங்களுக்கு கூட சொன்னது?
நல்லா இருக்கு,
நாங்க தான் கேட்டோம்.
சாப்பிட்டீங்க.
இன்னும் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? கேட்டீங்களா இல்லையா?
நான்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உங்க பவுன்சரா?
மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தா
உங்க பவுன்சரா? ஆள் வச்சு அடிக்கிறீங்களா?
நீங்க என்ன பெருசா?
நான் பல்கா பயந்துருவானே. ஏய் என்ன
என்ன
என்ன?
எனக்கு என் பண்ணை கொடுத்துட்டு போறீங்களா இல்லையா?
பண்ணெல்லாம் கிடைக்காது. சாப்பிட்டது எப்படி கிடைக்கும்?
அது திரும்பியும் வராது. வேணா கிளம்புங்க. புதுசா வாங்கி தரோன்னு சொன்னோம், வேணாம்னு சொல்றீங்க. சரி போங்க.
புதுசால அந்த பண்ணு தான் எனக்கு வேணும். உங்க மூக்க காட்டுங்க, நான் நோண்டி எடுத்துக்கிறேன். காட்டுங்க, பண்ணை காட்டுங்க, காட்டுங்க.
என்ன சுத்தி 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 வந்துட்டு இருக்கீங்க அவளை?
என்ன
விடுறீங்களா இல்ல உங்க போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கவா?
போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க?
ஆமா, பின்ன ஒரு சின்ன பண்ணுக்காக எங்களை வச்சு மிரட்டிட்டு இருக்கீங்க. எப்ப பிறந்ததுன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
சின்ன பண்ணா இருந்தாலும் அது ஏன் பண்ணு, என் பண்ணி இப்ப எனக்கு வேணும்.
நாங்க கேட்டோமா?
அப்ப எங்களை எதுக்கு சுட்டீங்க?
டென்ஷன் ஆயிரும். என் பண்ணி இப்ப எனக்கு வேணும். வெறி ஆயிரும் நான். என் பண்ணு, என் பண்ணை கொடு, பண்ணை கொடு. ஏய் பண்ணை கொடு, பண்ணை கொடு. என்ன? ஆ, எனக்கு இப்ப என் பண்ணு வேணும்.
போலீஸ் கால் பண்ணவா?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்ஸ். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
என்ன
ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக வந்து எனக்கு பர்த்டே எல்லாம் கிடையாது. orange mittai யூடியூப் சேனல்லேருந்து வரும். சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ, ஃபன் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
இதுல உனக்கு என்டர்டைன்மெண்டா தெரியுதா?
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு.